நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடித்த படையப்பா படத்துடைய ரீ ரிலீஸை இப்போ உலகமே வெகு விமர்சையாக கொண்டாடிட்டு இருக்கு. வெற்றிகரமாக திரையரங்கங்களில் ஓடிக்கொண்டிருக்கும் படையப்பா படத்தை இப்போது ரம்யா கிருஷ்ணன் பார்த்துருக்காங்க. பார்த்ததோடு மட்டுமல்லாமல் அவங்க வீடியோ எடுத்து அதை ஷேர் பண்ணியிருக்காங்க. தலைவரோட அந்த ஊஞ்சல் காட்சியை அவங்க வீடியோ எடுத்து அதை தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ தான் இப்போ இணையத்தில் பயங்கர வைரல் ஆகுது. 10 நாள் ஆனாலும் கூட இப்போவும் ஒரு ரீ ரிலீஸ் படத்துக்கு ஒரு நல்ல ஆக்குபென்சியில் தான் படையப்பா படம் ரன் ஆயிட்டிருக்கு. நேற்றும் கூட, அதாவது ஞாயிற்றுக்கிழமை பல திரையரங்கங்களில் நல்ல கூட்டம் வந்திருக்கு. இப்போல்லாம் புது படங்கள் கூட இந்த அளவுக்கு ஓடுறது கிடையாது. ஆனால் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி வந்த திரைப்படத்தை இந்த அளவுக்கு மக்கள் செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா அது சூப்பர் ஸ்டாருடைய படத்துக்காக தான் இருக்க முடியும். ரம்யா கிருஷ்ணனே ஒரு ரசிகையாக மாறி இந்த படத்தை பார்த்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் அவங்க முகத்திலேயே தெரியுது.